உண்மை பேசுவதே விரதம். மனதை பொறுத்தது மகிழ்ச்சி. எண்ணம் சொல்லால் தூய்மையாக இரு. உன் வேலையை நீயே செய்வது கௌரவம். மனநிறைவுடன் வாழ்வதே தரமான வாழ்க்கை. நாம் சிறியவர்கள், எனவே ஆணவம் வேண்டாம். இருப்பதைக் கொண்டு திருப்தியாக வாழ கற்றுக்கொள். நல்லதை செய்வதற்கு நாள் கிழமை பார்க்காதே. நல்லதை செய், கடவுள் கை கொடுப்பார். விரதம் இரு, கடவுளின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பிறர் குற்றத்தை மறப்பதே தெய்வத்தன்மை. பிறருடைய வேதனையை போக்க உதவு. பிறருக்கு நன்மை செய்வதே கல்வியின் பயன். கெட்டவரை நல்லவராக மாற்றுவதே சேவை. பாவத்தை புண்ணியத்தால் போக்கு. பாவம் இல்லை என்ற நிலையை அடையணும். தர்மத்தை தவறாமல் பின்பற்று. கடவுளின் பெயரை சொல்வதே நாக்கின் பயன். கோயிலுக்கு சென்று கடவுளை வழிபடு. தினமும் அரை மணி நேரம் மௌனமாக இரு. தர்மம் செய்வதில் தாமதமே வேண்டாம். புகழுக்காக சமூக சேவையில் ஈடுபடாதே. ஒழுக்கமாயிரு, தீய எண்ணம் வராது. தாயாரின் உதவிக்கு கைமாறு கிடையாது. தாயாரின் அன்புக்கு இணையேதும் இல்லை. தாயாருக்கு பட்ட நன்றி கடன் ஒரு நாளும் தீராது. முதுமைக்கு வேண்டியதை இளமையிலேயே தேடு. உழைப்பால் கிடைத்த பணமே நிலைக்கும். மரம் போன்றது குடும்பம், மனைவியே வேர். பொறுமைசாலி புகழுடன் வாழ்வான். நிம்மதியாக வாழ ஆசையை கைவிடு. பொறுமை கடலை விட பெரியது. பொறுமைசாலி புகழுடன் வாழ்வான். அறிவு ஒன்றே உன்னை வாழ வைக்கும். மனம் தூய்மை பெற தியானம் செய். உடல் வலிமைக்கு உடற்பயிற்சி செய். மனம் ஒன்றி வழிபடு, அருள் கிடைக்கும். சுகமாக வாழும் போதே துக்கத்தையும் பழகு. நல்லவர் சேர்க்கை நன்மைக்கு வழிவகுக்கும். நல்லதை நினை, அமைதி பெறுவாய். புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ சமமாக கருது. மற்றவர் குற்றத்தை ஆராயாது.